வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வந்து இந்த Safety Health and Environment safety பற்றி பார்க்க போகிறோம். நம்ம நிறைய வீட்டில் வந்து இந்த கொசு வராமல் இருக்கிறதுக்காக வந்து நம்ம எஸ்எஸ் வயர்டு மெஷ் வச்சு நம்ம நெட்லான் டோர் வந்து போடுறாங்க. இப்போ வந்து நான் ஃபோட்டோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். எங்கள் வீட்டில் போட்ட அந்த நெட்லான் டோர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெஷ்ஷோட வயர் வந்து வெளியில் வந்திருக்கு. இது என்ன ஒன்று பார்த்தோம்னா, நம்ம சம்டைம்ஸ் வந்து நம்ம கதவை திறக்கும்போது நம்ம கையில் வந்து கீறிட்டால் நமக்கு வந்து அடிபட்டதுன்னா அது வந்து இன்ஜுரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது மைனர் இன்ஜுரியாக தான் ஜென்ரலாக இருக்கும். ஆனால் வந்து சில பேருக்கு வந்து டயபெட்டிக் பீப்புளாக இருந்ததுன்னா இந்த கையில் அடிபட்டு கீறல் விழுது சம்டைம்ஸ் கவனிக்காமல் விட்டுட்டாங்கன்னா அது வந்து ஒரு பெரிய விளைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ அதனால் வந்து நம்ம நெட்லான் டோர் போடும்போது, இந்த மாதிரி டோர் போடும்போது வந்து அந்த டோர் பண்ணுறவங்ககிட்ட கிளியராக சொல்லணும், இது மாதிரி சரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நான் டெம்பரரியாக அது அந்த இடத்துல செலோ டேப் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அவர் எனக்கு பண்ணவர் வந்து கூப்பிட்ருக்கேன், அவர் வந்து பண்ணுறேன்னு இருக்கார். நான் ஷேர் பண்ணுறது எதுக்குன்னா, சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் நம்ம சரி பண்ணிட்டோமா பெரிய ஆபத்துலேருந்து நம்ம தப்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.